السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات. ودعا النبي صلى الله عليه وسلم اللهم اغفر للحاج ولمن استغفر له الحاج، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய இறை இல்லம் காபாவை நோக்கி ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள ஹாஜிகள் எல்லாம் ஆயத்தமாகி கிளம்பி செல்லக்கூடிய நேரம் இது. மனிதன் எல்லோருமே ஏதாவது ஒரு பயணம் பிரயாணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த பயணம் மிக உயர்ந்தது, மிக புனிதமானது. ஒரு முஸ்லிமை பாவக்கரையற்றவனாக அன்று பிறந்த பாலகனை போன்று அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத் தருவதற்காக வேண்டி செய்யப்படுகிற ஒரு பயணம் ஹஜ். இங்கு ஹஜ் செய்யக்கூடியவர்களும் இருப்போம், ஹஜ் செய்தவர்களும் இருப்போம், இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் ஹஜ்ஜை நியத்து செய்தவர்களும் இருப்போம். அல்லாஹ் எல்லோருக்கும் இந்த ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. பொதுவாக எந்த ஒரு அமலாக இருந்தாலும் குறிப்பாக ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிமார்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வேலை, மற்றவர்கள் எல்லா அமலிலும் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேலை, நம்முடைய அமல்களில் நம்முடைய நிய்யத்தை திரும்ப திரும்ப சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஹஜ்ஜி யாருக்காக வேண்டி செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், இதை தவிர்த்து மற்ற அமல்கள் செய்தால் இதை நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி செல்கிறோம், அல்லாஹ்விற்காக வேண்டி செய்கிறோம் என்று நாம் நம்முடைய நிய்யத்தை திரும்ப திரும்ப சரி செய்ய வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், எந்த ஒரு அமலில் பெருமை ஏற்படுகிறதோ, முகஸ்துதி ஏற்படுகிறதோ, அது எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும், அது வெளிரங்கத்தில் ஒரு பெரிய அமலாக காட்சி அளித்தாலும் அதனுடைய பிரயோஜனம் அல்லாஹ்விடத்திலே ஜீரோவாக இருக்கிறது. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற அமலை விட இந்த ஹஜ்ஜிக்கென்று தனியாக தங்களுடைய ஹஜ்ஜிலே துவா செய்தது, இறைவா இந்த ஹஜ்ஜை ஹஜ்ஜன் லா ரியா வலா சுமா, எந்தவித பெருமையாகவோ இல்ல முகஸ்துதியான ஹஜ்ஜாகவோ இதை ஆக்கிவிடாதே என்று சொன்னார். இப்படி அல்லாத ஒரு ஹஜ்ஜாக ஆக்கு.
மற்ற அமல்களை விட இந்த ஹஜ்ஜிலே முகஸ்துதியும் பெருமையும் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகளை இந்த சூழல் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடி ஹாஜி ஹாஜி ஹாஜின்னு கூப்பிடுறாங்க, ஒரே அவர்களை கண்ணியப்படுத்துறது இவங்களை கண்ணியப்படுத்துறது. மனிதன் தானே, மனிதனுக்கு இயற்கையாக நம்ம பெரிய ஆளு, நம்ம பெரிய சாதனை செஞ்சிட்டோம் போல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துவிடவே கூடாது. இதற்காக வேண்டி உள்ள பயிற்சி தான் திரும்ப திரும்ப நியத்தை சரி செய்யும். நம்ம அல்லாஹிற்காக வேண்டி செய்யணும். இன்னைக்கு பேப்பர்ல எல்லாம் போடுறாங்க, இந்த மாதிரி இவர் புனித பயணம் ஹஜ்ஜை மேற்கொள்றாரு அப்படின்னு போட்டோவோட பேப்பர்ல போடுறாங்க. என்ன தேவை இருக்குது? எவ்வளவு பெரிய அமல் ஒரு சின்ன விளம்பரத்துக்காக மற்றவர்களுக்கு காமிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை வீணாக்கி விடக்கூடாது. கியாமத்து நாள் இப்படியெல்லாம் மக்கள் உருவாகுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சொன்னார்கள், யஹஜ்ஜு அக்னியாஇ உம்மதி லின்னுஸ்ஹா, என்னுடைய சமுதாயத்தில் நன்றாக வசதி வாய்ப்பு பெற்றவர்கள் ஹஜ்ஜை சுற்றுலாவாக செய்வார்கள். ஒரு காலம் வரும், என்னுடைய சமுதாயத்தின் நல்ல வசதி வாய்ப்பை பெற்றவர்கள் ஹஜ்ஜை சுற்றுலாவாக செய்வார்கள். பலர் பெருமைக்காக வேண்டி செய்வார்கள், பலர் அங்கு போய் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி செய்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹஜ் என்பது மிக உயர்தரமான ஒரு இபாதத். ஒரு மனிதன் ஹஜ்ஜை செய்தவனாக ஹஜ்ஜுக்கு கூலி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ லஹுல் ஜஸா இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர அதற்கு எந்த கூலியும் கிடையாது. அந்த ஹஜ் ஹஜ்ஜு மப்ரூராக, ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் ஹஜ் செய்யக்கூடியவர்கள், அதே போன்று மற்ற அமல்களை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நாம் இந்த அமலை ஏன் செய்கிறோம், எதற்கு செய்கிறோம், யாருக்காக செய்கிறோம், எந்த பெருமையும் முகஸ்துதியும் கலக்காத வண்ணம் நம்மளுடைய அமலை செய்ய வேண்டும். ஹஜ்ஜில பெரும்பாலான வாய்ப்பு இதுல ஏற்படுங்கிறதுனால நபி அவர்கள் இந்த ஹஜ்ஜில துவா செஞ்சாங்க. இந்த ஹஜ்ஜ ரியா சுமாத் என்று சொல்லப்படக்கூடிய பெருமை முகஸ்துதி இல்லாத ஹஜ்ஜாக நீ ஆக்கி கொடுப்பாயாக என்று துவா செய்தார். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிமார்கள் இங்க இருக்க ஹஜ்ஜு செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முதலில் ஹஜ்ஜு செய்வதற்கு முன்பு பெரியார்களை போய் சந்திச்சு ஹஜ்ஜுக்கு போறவங்க சொன்னா அவங்க முதல்ல சொல்றது என்னன்னா, இஷ்கை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வாங்க. ஒரு இறை அன்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜுடைய வணக்க வழிபாடுகளை எல்லாம் பார்த்தால் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய அன்போடு சம்பந்தப்பட்டது. காபத்துல்லா சுவர் கல் மண்ணால் கட்டுப்பட்டது, அது ஒரு கட்டிடம். இன்றைக்கு பழைய காலத்தை விட இந்த காலத்துல அது ரொம்ப அழகா பாக்குறோம். போட்டோல பாக்குறோம், வீடியோல பாக்குறோம், த்ரீ டில பாக்க. காபான்னா என்னன்னு தெரியும், நேர்ல பார்த்த மாதிரி பார்க்க முடியுது. ஆனாலும் அங்க போய் பார்த்தா ஹாஜிமார்கள் எல்லாம் காபத்துல்லாவை பார்க்கும் போது கதறி அழுகிறாங்க. அது இறை அன்போடு சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் எப்ப பார்ப்போம், அல்லாஹ் எப்ப பார்ப்போங்கிற மாதிரி அல்லாஹுடைய இல்லத்தை எப்பொழுது தரிசிப்போம், எப்பொழுது பார்ப்போம், எப்பொழுது தவாப் செய்வோம், இந்த இடத்துல அல்லாஹ் என்ன எப்ப கூப்பிடுவான், நான் காத்து கொண்டிருக்கிறேன், லப்பை நான் ஆஜராகிறேன், இந்த எண்ணத்தோடு தேட்டத்தோடு போவார்.
அது முழுக்க முழுக்க அன்போடு சம்பந்தப்பட்டது. அல்லாமா ஷகீக் பில்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள், நான் ஹஜ்ஜுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தேன். ஒரு மனிதர் இரண்டு காலும் இல்லாதவர் தவழ்ந்து நடந்து வந்து கொண்டிருந்தார். அந்த காலத்துல எல்லாம் ஒட்டகத்துல பயணம் செய்வாங்க, நடந்து பயணம் செய்வாங்க. நான் அவற்றை கேட்டேன், இவ்வளவு பலகீனமாக கால்களே இல்லாமல் தவண்டு தவண்டு வருகிறார். அவர்கிட்ட நான் கேட்டேன், நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்டேன். அவரு சொன்னாரு, நான் மாவரா நகர், ரொம்ப தூரமான ஒரு பகுதி பேரை சொன்னார், கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருந்து வர்றேன். ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க, இவ்வளவு பலகீனமானவர் அவ்வளவு தூரத்தில் இருந்து வர்றார், எவ்வளவு நாளாக வருகிறீர்கள்? ஏழு வருடமாக தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்றார். ஆச்சரியமாகிவிட்டது. ரொம்ப ஒரு பரிதாப பார்வை பார்த்தார்கள். அவர் கேட்டார், என்ன யோசிக்கிறீர்கள்? இல்லை, உங்களுடைய உடல் பலகீனத்தை யோசித்தேன். சாதாரணமாக நடந்து வர்றவரும் இல்லை, தவழ்ந்து வர்றீங்க. இவ்வளவு நாள் பயணம் செய்து வருவதை யோசித்தேன், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னார்கள். உடனே அந்த ஊனமுற்றவர் சிரித்து விட்டு சொன்னார், நான் என்னுடைய மஹ்பூப், என்னுடைய நேசனை பார்க்க போகிறேன், எனக்கு எந்த சிரமமும் இல்லை, அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு தான் என்னை இழுத்துச் செல்கிறது என்று சொன்னார். முழுக்க முழுக்க அன்போடு சம்பந்தப்பட்டது. இறை அன்பு இல்லாம அங்க போய் பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹுடைய அருளை யோசிக்கவே முடியாது. ஒரு இறை அன்பு இல்லாம நம்ம ஹஜ்ஜுக்கு போகணும், ஒரு இஷ்டு அல்லாஹ்வின் மீது உள்ள ஒரு காதல் எதுவுமே இல்லாம ஒரு மனிதன் போனான்னா அங்கு வெறும் பிரம்மாண்டங்கள் மட்டும்தான் காட்சி தரும். ஆஹா, எவ்வளவு அழகான பில்டிங்கா இருக்குது, இந்த இடத்துல எவ்வளவு சஃபா மர்வாவை எவ்வளவு அழகா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு அழகான லைட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, இவ்வளவு நேரத்திலையும் எல்லாருக்கும் எந்த குறையும் இல்லாம எவ்வளவு தண்ணி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த பிரம்மாண்டங்கள் தான் காட்சி தருமே தவிர அல்லாஹுடைய அருள் நம்முடைய சிந்தனையில் இறங்கவே இறங்காது. அதனால மிகப்பெரிய ஒரு பெரியார்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வசியத், நீங்க இறை அன்பை உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யாம் எங்க போறோம்? காபத்துல்லா போறோம். அல்லாஹ்வுடைய என் வீடு என்று அல்லாஹ் சொன்னான். இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ் வல்லதி பிபக்கத முபாரகா. முதல் முதலில் அல்லாஹ்விற்காக வேண்டி கட்டப்பட்ட இறை இல்லம் என்னுடைய வீடு என்று சொன்னான். இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பே அல்லாஹ் காபத்துல்லாவுடைய இடத்தை நிர்ணயித்தான். காபத்துல்லாவிற்கு மேல் மலக்குமார்கள் எல்லாம் அல் பைத்துல் மஹமூத் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் வானத்தில் தவாஃப் செய்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மலக்கு ஒரு நாள் தவாஃப் செய்தார், அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குகள் தவாஃப் செய்கிறார்கள் என்றெல்லாம் ஹதீஸ் வருகிறது. அவ்வளவு ஒரு புனிதமான இடத்துக்கு நாம போகும் பொழுது முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது உள்ள அந்த அன்பு, அந்த ஒரு ஆன்மீகத்தோடு ஒரு மனிதன் செல்லும் பொழுதுதான் அதன் பிரயோஜனத்தை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த அன்போடு போகணும். இன்னொரு மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், எல்லாரும் மிக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், இந்த ஹஜ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன, படிப்பினை என்ன?
ஹதரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க தங்களுடைய தல்பியாவே அவங்க ஹக்கன் தஅப்புதன் லப்பைக் என்று சொல்லுவார். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இது எல்லாரும் நம்ம சொல்ற வாசகம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க ஹக்கன் வ தஅப்புதன் லப்பைக், நான் முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய ஒரு முழு அடிமையாக நான் இந்த பயணத்தை செய்கிறேன். நீங்க மற்ற அமல்களையும் இந்த ஹஜ்ஜையும் கணக்கிட்டு பார்த்தால் ஹஜ்ஜுடைய அமல்கள் எதுவுமே இது ஒரு இபாதத் என்று யோசிப்பதற்கு நம்முடைய அறிவுக்கு எட்டவே எட்டாது. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சில விஷயத்திற்காக வேண்டி சோதித்தான். என்ன சோதித்தான்? இந்த அடியார் எனக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அடியாராக இருக்கிறாரா இல்லையா என்பதை சோதித்தான். அதனால் நீண்ட காலத்திற்கு பிறகு அல்லாஹ்விடம் பல ஆண்டுகளாக வேண்டி கேட்டு வயதான காலத்தில் பிறந்த குழந்தை அது பருவ வயதை எட்டக்கூடிய சமயத்தில் ஒரு ஏழு எட்டு வயசு ஒன்பது வயசு இல்லை என்றால் ரிவாயத்தில் வருகிறது. இது போன்ற வயசுல இவங்களை கூட்டிட்டு போய் நீங்க அறுத்து குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அது அல்லாஹ்வுடைய கட்டளையா இல்லை ஷைத்தானுடைய சூழ்ச்சியா என்று இரண்டு மூன்று நாட்கள் யோசித்தார்கள். மூன்று நாட்களும் கனவில் அல்லாஹ்வுடைய வஹியாக அதுவே சொல்லப்பட்டது. ஏன் பிள்ளையை போய் அறுக்க சொல்றேன்னு அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய கட்டளை தான் என்று எப்பொழுது அவர்களுக்கு புரிந்து விட்டதோ குழந்தையை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிச்சாங்க. இந்த குழந்தை என்ன சொல்லும், நம்ம உன்னை போய் அறுக்க போறோம்னு சொன்னா சரின்னு சொல்லுமா என்று யோசித்தார்கள். தன்னுடைய மகனை கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு விளக்கத்தை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் அந்த கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு நான் தடையாக இருக்கவே மாட்டேன் என்று அந்த குழந்தை சொன்னார். தன்னுடைய மனைவியிடம் போய் சொன்னார்கள், அல்லாஹ் கூப்பிட்டு அல்லாஹ் தான் சொன்னான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவோ நம்முடைய அறிவுக்கு இது சரியா தவறா, இதை எப்படி செய்வது என்று நம் அறிவை கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை யோசிக்கவே கூடாது, நீங்கள் செய்யுங்கள் என்று அனுமதி கொடுத்தார்கள். யார் செய்வார்கள்? இது மலக்குமார்களுடைய தன்மை. பாருங்க, கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போகும்போது ஷைத்தான் மனித உருவத்தில் வந்து அவங்கள சிந்தனையை மாத்தினா, எப்பா எதுக்கு உன்னை கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியுமா? எதுக்கு கூட்டிட்டு போறாங்க? உன்னை என்ன எது விளையாட்டு ஜாமான் வாங்கி தர கூட்டிட்டு போறாங்களா? உன்னை கழுத்து அறுக்கிறதுக்கு கூட்டிட்டு போறாங்கப்பா அப்படின்னு ஷைத்தான் வந்து மனித உருவுல வந்து அவங்கள திட்டினா, அவங்கள்ட்ட அந்த அவங்க சிந்தனையை மாற்றினா, அந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானை துரத்தி, யாராவது நம்மள்ட்ட வந்து சேட்டை பண்ண அடிச்சு துரத்துற மாதிரி கல்லால் அடிச்சு துரத்துனாங்க. அவங்க மனைவி கல்லால் அடிச்சு துரத்துனாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்லால் அடிச்சு ஷைத்தானை துரத்துனாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு முன் ஷைத்தானுடைய குறுக்கீடு வரவே கூடாதுன்னு அடிச்சாங்க. இது நடந்த நிகழ்வு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏன்னா இன்னைக்கு நம்மளும் அங்க போனா ஷைத்தானுக்கு கல் அடிக்கணும்.
ஜமரா இருக்கு, கல்லடிக்கிறோம். ஹாஜிமார்களுக்கு தெரியும், கல்லடிக்கிறோம். இப்ப ஷைத்தான் நம்மள்ட்ட வந்து எதுவும் பிரச்சனை பண்றானா, நம்ம எதுக்கு அங்க போய் கல்லடிக்கணும்? நம்முடைய அறிவுக்கு இது ஒரு வணக்க வழிபாடு என்று யோசிக்க தோன்றுமானால் யோசிக்கவே முடியாது. அன்று அவர்கள் கல்லடித்தார்கள்னா அவங்கள்ட்ட வந்து வம்பு பண்ணா அவங்க கல்லடிச்சு துரத்துனாங்க. இன்னைக்கு நாம கல்லடிக்கணும், கல்லால் அடிக்கணும். ஷைத்தான் அங்க இருப்பதற்கான ஆதாரமே கிடையாது. நமக்கு அவ்வளோ கல்லடிக்கிறோமே, ஷைத்தான் செத்து கித்து போயிடறானா இல்லையா? இல்ல, ஷைத்தானே இல்லை. அந்த இடத்தில் அவர்கள் கல்லடித்தார்கள் என்று நாம் கல்லடிக்க வேண்டும். குழந்தைக்கு தண்ணீர் தேடி அங்கும் இங்கும் ஓடினார்கள், தண்ணீர் தேடி ஓடினார்கள். காணல் நீர் காட்சி அளித்தது, தண்ணீரை போன்று வெயிலில் தெரிந்தது, இங்கும் அங்கும் ஓடினார்கள். நாமும் இன்னைக்கு அங்க சஃபா மர்வா சரி செய்யும் ஓடணும். இதெல்லாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு அப்படியே அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னா ஏன், எதற்கு, எனக்கு புரியலையே, இது எப்படி நான் செய்யறது அப்படின்னு யோசிக்கவே இல்லை. இதற்கு பேரு தான் அப்தியத். அல்லாஹ் எஜமான, நான் அடிமை என்பதை அல்லாஹ் இடத்துல காட்டுவது. இதுதான் ஹஜ்ஜுடைய அமல்கள்ல நிறைஞ்சிருக்கு. இது ஒரு மனிதருக்கு வர வேண்டும். இது மலக்குடைய தன்மை. இதை அல்லாஹ் மனிதனிடத்தில் ஏற்படுகிறதா இல்லையா என்பதை சோதிக்கிறார். ஷைத்தான்டா அல்லாஹ் சொன்னான், குர்ஆன்ல வருது, ஷைத்தான்டா அல்லாஹ் சொன்னான், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு இவருக்கு மரியாதை செலுத்துங்கள், சஜிதா செய்யுங்கள் என்று சொன்னார். எல்லா மலக்குமார்களும் அந்த கட்டளை உடனடியாக நிறைவேற்றினார்கள். யாரும் எந்த ஆட்சேபனையும் செய்யவில்லை. ஆனா ஷைத்தான் கேள்வி கேட்டான், அல்லாஹ் எப்படி இவருக்கு நான் சஜிதா செய்ய முடியும்? என்னை நீ நெருப்பால் படைத்திருக்கிறாய். அல்லாஹ்விடத்துல தர்க்கம் பண்ணான், வாதிட்டான். என்னை நெருப்பால் நீ படைத்திருக்கிறாய், ஆனா ஹைரும் மின்ஹு, அவரை விட நான் சிறந்தவன். என்னை நீ நெருப்பால் படைத்திருக்கிறாய், நெருப்புடைய தன்மை உயர பறக்கக்கூடியது. நீ இவரை மண்ணால் படைத்திருக்கிறாய். குர்ஆனுடைய வாசகம், நீ இவரை மண்ணால் படைத்திருக்கிறாய். மண்ணுடைய தன்மை எப்பொழுதும் கீழ் நோக்கி செல்லக்கூடியது. உயர்ந்த நான் தாழ்ந்த இவருக்கு சஜிதா செய்வதா என்று கேட்டான். அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிட்டான். யாரிடத்துல கேள்வி கேட்கணும்? அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு அடிமை எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதிர்த்து கேள்வி கேட்டதுனால இன்று வரைக்கும் விரட்டப்பட்ட, சபிக்கப்பட்ட, கியாமத்து வரைக்கும் சபிக்கப்பட்டவன் தான் ஷைத்தான். அதனால இந்த அப்திய அடிமைத்தனம் இருக்கிறதெல்லாம் இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த இபாதத்து, இந்த அடிமைத்தனம் என்பது முழுக்க முழுக்க மற்ற அமல்களை விட இந்த ஹஜ்ஜிலே வெளிப்படுகிறது, ஹஜ்ஜுடைய அமல்கள்ல வெளிப்படுகிறது. இந்த அமலை ஏன் அல்லாஹ் ஏற்படுத்தினா, நபி அவர்கள் இதை ஏன் ஏற்படுத்தினாங்க கேட்கவே முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தவாஃப் செய்யும் போது ஹஜ்ஜுல் அஸ்வத் முத்தம் கொடுப்பதற்கு முன்னாடி சொன்னார்கள், நீயும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு. ஹஜ்ஜுல் அஸ்வத் சொர்க்கத்திலிருந்து வந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நீ ஒரு மஹ்லூக், அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு தான், நான் நானும் ஒரு படைப்பு தான்.
நீயும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, நானும் ஒரு படைப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிடுவதை நான் பார்த்திருக்காவிட்டால் நான் உன்னை முத்தம் கொடுக்க மாட்டேன் என்றார். ஏன்னா அறிவு சார்ந்து யோசித்தால் அங்கு விடை இல்லை. நபி அவர்கள் செய்ததால் செய்கிறோம், அல்லாஹ் சொன்னதால் செய்கிறோம். மார்க்க விஷயத்துல கூட இது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது, ஹதீஸ்ல வந்திருக்குன்னா நம்மளா தேவையில்லாம நிறைய கேள்விகளை கேட்கவே கூடாது. அது அப்படியே எடுத்து நடப்பதுதான் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம். நம்மளாம் பல தடவை ஒரு சம்பவம் கேட்டிருப்போம். மஹமூது கஸ்னவி அப்படிங்கிற ஒரு அரசருக்கும் அவருடைய அடிமை அயாசுக்கும் நடந்த ஒரு சம்பவம் பல தடவை கேள்விப்பட்டிருப்போம். இந்த நேரத்தில் இங்கு சொல்வது பொருத்தமாக இருக்கும். அவருக்கு ஒரு அடிமை இருந்தார். அடிமை ரொம்ப கருத்த தோற்றமுடையவர். ஆனால் அரசருக்கு அந்த அடிமையை ரொம்ப பிடிக்கும். எல்லா இடத்துக்கும் கூட்டு போனார். அங்க உள்ள மந்திரிகள் எல்லாம் ரொம்ப ஆட்சேபனை பண்ணாங்க. நாங்கள் ஒவ்வொரு துறை சார்ந்து படித்து மந்திரிகளாக இருக்கிறோம், எங்களை விட்டுட்டு எல்லா இடத்துக்கும் இந்த அடிமையை கூட்டு போறீங்களே. இப்ப அரசருக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. நான் இந்த அடிமையை எனக்கு ஏன் பிடித்திருக்கிறது, எல்லா இடத்திற்கும் இவரை ஏன் நான் நெருக்கமா வச்சுக்கிறேன் அப்படின்னு இவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஒரு நாள் எல்லா சபையும் கூட்டினார். தன்னுடைய ஹசானாவில் இருந்து ஒரு மிக விலை உயர்ந்த ஒரு வைரக்கல்லை எடுத்துட்டு வந்து வச்சார். பக்கத்துல ஒரு சுத்தியிலையும் வச்சார். மக்களிடத்துல சொன்னார், மந்திரிகளிடத்துல, மந்திரியை ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு இந்த வைரத்தை உடைச்சிருங்கன்னு. அவங்க கேள்வி கேட்டாங்க, அரசரே இந்த வைரம் எவ்வளவு விலை உயர்ந்தது, இதை நீங்க உடைக்க சொல்றீங்களே, உங்களுக்கு இது புத்தி பேதலிச்சு போச்சான்னு கேட்டாங்க. எல்லாரும் ஏதாவது ஒரு காரணம் சொன்னாங்க. இவ்வளவு விலை உயர்ந்த வைரத்தை உடைச்சிட்டா அரசர் தண்டனைக்கு ஆளாவும் பயந்தாங்க. ஆனா உடைக்க சொல்றது அரசர் தான். கடைசியில அடிமை வந்தார். அரசர் சொன்னார், அயாசே இந்த வைரக்கல்ல உடைங்க. அடிமை ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. சுத்தியில் எடுத்து வைரக்கல்லை அடித்தார் அந்த அயாஸ். வைரக்கல் சுக்கு நூறாக சிதறியது. எல்லாரும் பார்த்தாங்க, இன்னையோட இந்த அயாஸ் கதை காலி, மிக விலை உயர்ந்த ஹசானாவில இருக்கக்கூடிய விலை உயர்ந்த வைரத்தை உடைச்சிட்டான், அரசர் சொன்னாருங்கிறதுக்காண்டி உடைச்சிட்டான்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அரசர் இப்பொழுது விளக்கம் கேட்கிறார், அயாஸ் நீங்கள் இந்த வைரத்தை ஏன் உடைத்தீர்கள்? எல்லாரும் இவ்வளவு காரணம் சொன்னாங்கல்ல உடைக்காம இருக்கிறது, நீங்க ஏன் உடைச்சீங்க? அவர் சுருக்கமாக ஒரு பதில் சொன்னார், அரசரே இந்த வைரத்தை விட உங்களுடைய கட்டளை எனக்கு விலை உயர்ந்ததாக தெரிந்தது. நான் இந்த வைரத்தை உடைக்காம விட்டா உங்க கட்டளை உடைச்சவனா உங்க கட்டளை மீறியவனாக ஆகிவிடுவேன். உங்களுடைய கட்டளை எனக்கு விலை உயர்ந்தது. இப்பொழுது சொன்னார் அரசர், பார்த்தீர்களா இந்த அயாஸ் ஏன் என்னிடத்தில் நெருக்கமாக இருக்கிறார் என்று. பொதுவாகவே நம்ம வீட்டிலேயே நாலஞ்சு பிள்ளைங்க இருந்தா நமக்கு எந்த பிள்ளை ரொம்ப பிடிக்கும்? நம்ம சொல்றது அப்படியே கேட்கிறவர் தான் புரியும். சும்மா நம்ம எதுக்கு சொன்னாலும் இவன் எதுக்குத்தான் பதில் பேசுறாங்க, அவன்கிட்ட போய் மனுஷன் பேசுவானா அப்படின்ட்டு நம்மளே ஒதுங்கிறாங்க, பெத்தவங்களே ஒதுங்கிறாங்க. அவன்கிட்ட எல்லாம் பேச முடியாதுங்க, மூத்தவன்கிட்ட எல்லாம் பேச முடியாதுங்க. கடைக்குட்டி நல்ல பிள்ளைய எதுக்கு சொன்னாலும் கேட்டுக்குவான், இவன் தாங்க எது சொன்னாலும் கேட்பான். தட்டி கொடுக்குறோமா இல்லையா? ஏன்? இதுதான் ஒரு எஜமானனுடைய தன்மை இதுதான், அல்லாஹுடைய தன்மையும் அதுதான். ஒரு அடியான் எல்லா நிலையிலும் என்னுடைய கட்டளையை அப்படியே அவன் எடுத்து நடக்க வேண்டும். அவனுக்கு என்னுடைய கட்டளையை மீறி நடந்தால் உலகளாவிய காட்சியில் நிறைய பணம் கிடைக்கும் தோணலாம், நிறைய செல்வம் கிடைக்கும் தோணலாம், நல்லது நடக்கும் தோணலாம். ஆனா எல்லாத்தையும் விட்டு விட்டு தன்னுடைய மனோ இச்சையை உடைத்து விட்டு என்னுடைய கட்டளைக்கு எப்பொழுது முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அப்பொழுது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தவனாக ஆகிவிடுகிறான்.
இந்த ஒரு சிஃபத் தன்மை இது இந்த ஹஜ்ஜில் தான் மிக அழகாக கற்பித்துக் கொடுக்கப்படுகிறது. ஹஜ்ஜுடைய எந்த அமல் எடுத்து பார்த்தாலும் சரி, முழுக்க முழுக்க தன்னுடைய அடிமைத்தனத்தை அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதை அப்படியே கேட்டு நடப்பது ஒன்றுதான் இபாதத். அன்றைக்கு அவர்கள் சர்வசாதாரணமாக தங்களுக்கு நடந்த ஒரு செயல்பாடுகள் இன்று ஹஜ்ஜுடைய அமல்களாக மாறியதற்கு காரணம் அவர்கள் தங்களுடைய அடிமைத்தனத்தை அங்கு வெளிப்படுத்தினார்கள். இந்த ஒரு சிஃபத்து உடையவர்களாக எப்பொழுது நாம் மாறுகிறோமோ அல்லாஹிற்கு மிக நெருக்கமானவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அடுத்ததாக நாம் ஹாஜிமார்களை எல்லாம் இப்ப ஹஜ்ஜி போறவங்க எல்லாம் நம்ம வழி அனுப்பக்கூடிய ஒரு நேரம். எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாம் நம்ம போய் அனுப்பி வைப்போம். ஹஜ்ஜுக்கு போகும்போது வழி அனுப்பும் போது நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அங்க போய் எனக்கு ஒரு முசல்லா வாங்கிட்டு வாங்க, ஒரு பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க, இந்த சாக்லேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. மிக முக்கியமா எங்களுக்காக துவா செய்யும். ஏன்னா ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் அவங்க எப்போ மினாவுக்கு கிளம்பி போயிட்டு அதுல இருந்து அரஃபா போறாங்க, முஸ்தலிஃபா போறாங்க, நிறைய இடங்கள் ஹதீஸில சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நின்று நீங்க துவா செஞ்சா துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நேரத்துல அவங்க நமக்காக துவா செஞ்சா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால நம்ம துவா செய்ய சொல்லும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உம்ராவுக்கு செல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், லா தன்சனா பி துஆஇக யா அஹி, சகோதரரே உங்க துவால எங்களை மறந்துறாங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளவு தேவையுடையவர்களாக இருக்கிறோம், மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவங்கள்ட்ட அதுவும் கேட்கறது எதை கேட்கணும்? ஒரே பிசினஸ்ல ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, அதுக்கெல்லாம் போய் துவா செஞ்சுட்டு வாங்க, இதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு கிடைப்பதற்கு துவா செய்யுங்க. அல்லாஹ் என்ன முழுசா மன்னிக்கணும்னு துவா செய்யுங்க, என்னுடைய மகஃபிரத்துக்கு துவா செய்யுங்க, என்னுடைய மறுமைக்கு துவா செய்யுங்க என்ற ஒரு வேண்டுதலை அவர்களுக்கு வைக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யும் போது ஒரு துவா செய்தார்கள் ஹாஜிமார்களுக்கு, அல்லாஹும்ம கஃபிர் லில் ஹாஜ், இறைவா ஹாஜிகளை மன்னிப்பாயாக. திரும்ப அதோடு ஒரு வாசகம் சேர்த்தார்கள், வலிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ், ஹாஜிகள் யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களையும் நீ மன்னிப்பாயாக, ஹாஜிகளையும் மன்னிப்பாயாக. வலிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ், இந்த ஹாஜிகள் யார் யாருக்கெல்லாம் பேர் சொல்லி துவா கேட்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவங்களையும் நீ மன்னிப்பாயாக என்று சொன்னார். ஏன்னா நம்ம ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் அங்க போய் நின்று பார்த்தாலே ஒரு மறுமை மஹ்ஷருடைய ஒரு சூழலை கண் முன்னால் காட்டக்கூடியது. அங்கே நான் பெரியவன், இவர் சிறியவர், நான் முதலாளி, இவர் தொழிலாளி, நான் கருப்பேன், இவன் வெள்ளை, எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லாரும் ரெண்டே ரெண்டு துணியை உடம்புல போத்திட்டு நிக்கணும். அதுவும் அந்த அரஃபா மைதானத்துடைய காட்சி சுபஹானல்லாஹ், அப்படியே சொல்வார்கள் மஹ்ஷருடைய காட்சியாக கண்ணுக்கு தெரிகிறது.
அல்லாஹ்வுடைய அன்பை தேடியவர்களாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடியவர்களாக, மன்னிப்பை தேடியவர்களாக, தலையில துணி இல்ல, ஒரு ரெண்டு வெள்ளை துணியை போட்டுக்கிட்டு அவ்வளவு வெயில்ல அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு சிரமப்பட்டு நீண்ட தூரம் நடக்கணும், எல்லாம் இறையன்பில் செய்யக்கூடியது. அதனாலதான் அதற்காக வேண்டியுள்ள பலன்களும் மிக அதிகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, ஹஜ்ஜி யாருடைய ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, மக்பூலான ஹஜ்ஜாக திரும்பி வருகிறாரோ அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிறார். வந்த உடனே நேர மஸ்ஜிதுக்கு போய் அவர் துவா செய்வார். அப்படி அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால ஹஜ்ஜி போகக்கூடியவங்கள்ட்ட நாம வழி அனுப்பும் போது பெருசா தாட்போட் தடால் புடால் விருந்து விருந்து பெரிய ஏற்பாடு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரிலாம் நடத்தாம மார்க்க விதிமுறைகளை எதையும் மீறாம அவர்களை வழி அனுப்பும் போது நாம கேட்க வேண்டியது எங்களுக்காக, எங்களுடைய பாவ மன்னிப்புக்காக, எங்களுடைய மறுமைக்காக வேண்டி துவா செய்யுங்க. அது கிடைச்சிட்டா போதும் ஒரு முஃமினுக்கு. இந்த உலகம் எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும், தொழில எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும், பிசினஸ்ல பிரச்சனை இருக்கும், எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல பிரச்சனை இருக்கும். அவர் துவா செஞ்சுட்டு வர்றதுனால பிரச்சனையே இல்லாமல் ஆயிடாது. அது எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். ஆனால் நம்ம மறுமையை பத்தி அவர்கிட்ட கேட்கணும். உங்களுடைய மறுமை சரியாகுவதற்கு துவா செய்யுங்க, எங்களுடைய பாவ மன்னிப்புக்கு நீங்க துவா கேட்டு வாங்க என்று துவா கேட்டு அவர்கிட்ட அனுப்பணும். இன்ஷா அல்லாஹ் அவர் போய் நம்மளை நினைச்சு அவர் துவா செய்தால், அவர் துவா செய்து விட்டால் நபி அவர்கள் சொன்னதை போன்று அல்லாஹ் அவருக்கும் மன்னிப்பு கொடுக்கிறான். அவர் யாருக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறாரோ அவருக்கும் மன்னிப்பு கொடுக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி செய்வோமா? இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நிய்யத்து வைங்க. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போலையோ அல்லாஹ் எனக்கும் அந்த பாக்கியம் கொடு. நம்மளுடைய உள்ளத்துடைய தேட்டம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளை சீக்கிரம் கூப்பிடுவான். காசு பணம் அதெல்லாம் இங்க முக்கியம் கிடையாது. எத்தனையோ காசு வசதி இல்லாமலாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. எவ்வளவு பெரிய போலீஸார்களும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க. எல்லா வாய்ப்பும் இருக்குது, அவருக்கு தோணலை, அவருக்கு ஆசை இல்லை. ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு அவர் ஆசைப்பட்டா தானே வீட்டு முதலாளிக்கு என் மேல இவ்வளவு பிரிய வச்சிருக்கான் வான்னு கூப்பிடுவாரு. அந்த மாதிரி தான் அல்லாவும் கூப்பிடுவான். அதனால ஆசை வைங்க, நானும் போகணும், ஹஜ்ஜுக்கு போகணும். அதுவும் எவ்வளவு சிறிய வயதில் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நாம் சென்று விட்டு வந்தால் அமல்களை ரொம்ப பரிபூர்ணமாக ரொம்ப நிரப்பமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா உடல் ஆரோக்கியமும் அங்கே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. நிறைய தூரம் நடக்கணும், தவாப் செய்யணும். குறிப்பாக அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள்ல ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்குதும், பசியை கொஞ்சம் தாங்க வேண்டியது இருக்கு. எல்லா சோதனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் இருக்கும். எல்லாத்தையும் வயசானவங்க ரொம்ப சடைஞ்சிடுவாங்க. ஆனால் சின்ன வயசுலயே நம்ம நியத்து வைக்கணும், அதற்கான முயற்சி செய்யணும். மிகப்பெரிய ஒரு அமல், மறுமையை சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஒரு அமலை ஒருத்தர் பரிபூர்ணமாக செய்தால் போதுமானது என்ற அளவுக்கு மிக உயர்ந்த அமல். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அவருடைய ஹஜ்ஜை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜு மக்பூல் மப்ரூராக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்ய நினைத்திருக்கிறார்களோ, நியத்து வைத்திருக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்கள் அனைவருக்கும் அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, அவனுடைய பொருத்தத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.